அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi, Sivaganga மாவட்டம். பதிவு தேதி ஜனவரி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. உங்கள் அனைவருடைய பேராதரவால் வந்து பார்த்திங்கன்னா அன்றாடம் ஒரு பசு நமது பண்ணை மூலமாக வளர்ப்புக்கு எல்லா இடங்களுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த வகையில் இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஒரு சுழி சுத்தமான வெறும் முப்பத்தி அஞ்சு இன்ச், அதாவது மூணு அடிக்கும் ஒரு இன்ச்சு உயரம் குறைவான மைனா பொறி நிறம் அந்த மாதிரி சொல்லுவோம். இது மயிலை நிறத்திலேயே வந்து அதில் வந்து வந்து பார்த்திங்கன்னா பொறி போன்ற ஒரு மறை அமைப்பு இருக்கும். அந்த மாதிரியான ஒரு நிறம், சிறிய கொம்பு அமைப்பு. சுழி விவரங்களை பொறுத்த வரைக்கும் நெற்றி, கொண்டை, முதுகு மற்றும் மூன்று இடங்களிலுமே தலா ஒரு சுழி மட்டுமே. ஆக தவறான சுழிகள் எதுவுமே கிடையாது. இந்த மைனா பொறி நிறம் அதுவும் போக இதனுடைய இடது இடுப்பு பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கையகல மச்சம் ஒன்று இருக்கிறது, ஒரு செவலை நிற மச்சமும். ஒரு நல்ல குணமான கை வளர்ப்புக்கேற்ற தலையீற்று மைனா பொறி நிற முப்பத்தஞ்சு இன்ச்சு உயர இரண்டு பல் தரத்தில் இருக்கக்கூடிய தற்போது ஆறு மாதங்கள் சினை நிறைவடைந்து ஏழு மாத சினை நடப்பில் உள்ள சினை உறுதி செய்யப்பட்ட இந்த அழகான மைனா பொறி குட்டை பசு பிடித்திருந்தால் ஸ்கிரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி வாங்கிக்கோங்க. நன்றி.